நாட்டின் சட்டத்துறைக்கு வலுச்சேர்க்கத்தக்க வகையில் சிரேஷ்ட சட்டத்தரணி KV Sri Ganesh ராஜாவினால் எழுதப்பட்ட இரண்டு சட்ட நூல்கள் பிரதம நீதியரசர் உள்ளடங்கலாக நாட்டின் சட்டத்துறைசார் வல்லுநர்கள் முன்னிலையில் நேற்று வெளியிடப்பட்டன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சட்டத்தரணி KV Sri Ganesh ராஜாவினால் எழுதப்பட்டிருக்கும் நம்பிக்கை பொறுப்பு சட்டத்தின் விடயதானங்களும் தீர்க்கப்பட்ட வழக்குகளும் மற்றும் தர்ம நம்பிக்கை பொறுப்பு சட்டத்தின் விடயதானங்களும் தீர்க்கப்பட்ட வழக்குகளும் ஆகிய இரு நூல்களே கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் வெளியிடப்பட்டன. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரியவும் சிறப்பு அதிதியாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் கலந்து கொண்டதுடன் இவ்விரு நூல்களின் உள்ளடக்கம் தொடர்பில் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி கே கனக ஈஸ்வரனால் விளக்கமளிக்கப்பட்டது. இதேவேளை இவ்விரு நூல்களும் முறையே நாட்டின் பிரபல சட்டத்தரணிகளான மறைந்த AR Surendran மற்றும் கந்தையா நீலகண்டன் ஆகியோருக்கு நூலின் எழுத்தாளர் கணேசராஜாவினால் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. அதன்படி நிகழ்வின் தொடக்கத்தில் உரையாற்றிய நீதியரசர் எஸ் துரைராஜா, நீண்டகால உழைப்பின் பின்னர் இவ்விரு நூல்களும் வெளியிடப்பட்டுள்ளமையிட்டு தனது மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் வெளிப்படுத்தினார். அதேபோன்று இந்த இரண்டு நூல்களையும் சமர்ப்பணம் செய்வதற்கு AR Surendran மற்றும் கந்தையா நீலகண்டன் ஆகிய இருவரை தவிர வேறு யாரும் மிக பொருத்தமானவர்களாக இருக்க முடியாது என குறிப்பிட்டார். அதன் பின்னர் நூலின் உள்ளடக்கம் பற்றி சுருக்கமாக விளக்கமளித்த சிரேஷ்ட சட்டத்தரணி கனக ஈஸ்வரன், இரு புத்தகங்களும் ஆராயும் நம்பிக்கை பொறுப்பு சட்டம், தர்ம நம்பிக்கை பொறுப்பு சட்டம் என்பன இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விதம், அவற்றுடன் தொடர்புடைய வழக்கு தீர்ப்புகள், இந்தியா மற்றும் இங்கிலாந்தில் இச்சட்ட நடைமுறைகள், அவற்றின் பின்னணி உள்ளிட்ட பரந்துபட்ட விடயங்களை இந்நூல்கள் உள்ளடக்கியிருப்பதாக குறிப்பிட்டார். அத்தோடு நாட்டின் சட்டத்துறை சார்ந்த நூல்களில் இவை இரண்டும் மிக முக்கியமான வளமாக அமையும் எனவும் அவர் பாராட்டு வெளியிட்டார். நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, நீங்கள் தினமும் சட்டம் பயில்வது போல இந்தியா இலங்கைக்கு இடையிலான நல்லுறவில் நான் தினமும் புதிய தொடர்புகளை காண்கின்றேன் என தெரிவித்தார். அது மாத்திரமன்றி இந்நிகழ்வில் வெளியிடப்பட்ட கருத்துக்களின் பிரகாரம் இரு நாடுகளுக்கும் இடையில் பல தசாப்தகால சட்டத்துறைசார் தொடர்புகள் மற்றும் பரஸ்பர ஒற்றுமைகள் நிலவியிருப்பது குறித்து அவர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.